ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க செடி 7 day Rose. பூத்து முடிஞ்சு கட் பண்ணி உரம் வைத்த பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. என்னோட சேனலில் ஃபெர்டிலைசர் லிஸ்ட்டில் உரங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த உரம் வாங்க முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். கடலை பிண்ணாக்கு கரைசல், மீன் அமிலம், பஞ்சகவ்யா, இப்படி நிறைய ஒரு நைட்ரஜன் ஃபெர்டிலைசர்ஸ் நிறைய இருக்குது. இதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். வாழைப்பழத்தோல் கரைசல், பீட்ரூட் கரைசல், இப்படி எது வேண்டுமானாலும் கொடுக்கலாங்க. இந்த பனிக்காலத்தில் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அப்படி தாங்க நான் கட் பண்ண பிறகு கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுத்தேன். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடி பூக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோ கொடுக்குறேன். Thank you.